அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அயோத்தி ராமர் கோவிலில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குழந்தை ராமருடைய சிலையின் புகைப்படம் வெளியான போதே நம்ம எல்லோரையும் அந்த புகைப்படம் கவர்ந்திழுத்தது அப்படின்னு தான் சொல்லணும். ராமர் குழந்தை வடிவில் இப்படி இருந்திருப்பாரோ அப்படிங்கிற அளவுக்கு சாந்தமும் புன்னகையும் குடிக்கொண்டிருக்கக்கூடிய வகையில் அவருடைய சிலை தற்போது அமைக்கப்பட்டு கோலாகலமாக இந்த கும்பாபிஷேகம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மிகவும் தத்ரூபமாக சிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் உண்மையிலேயே ஐந்து வயது பாலகனாக ராமரை நினைவு கூறக்கூடிய வகையில் இந்த சிலை அமைக்கப்பட்டிருக்கு. வெவ்வேறு இடங்கள்ல மூன்று சிலைகள் உருவாக்கப்பட்டதாம். ராமர் விஷ்ணுவினுடைய அவதாரம். இதனால தான் ராமருடைய சிலையை சுற்றி விஷ்ணுவின் பத்து அவதார வடிவங்கள் சிற்பமாக இடம்பெற்றிருக்கு. மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்மம், வாமனம், பரசுராமர், ராமர், கண்ணன், புத்தர், கல்கி ஆகிய தசாவதாரங்கள் இடம்பெற்றிருக்கு. இது மட்டும் இல்லாம பிரம்மனும் ருத்திரனும் இரண்டு பக்கமும் சிறப்பம்சங்களா இடம்பெற்றிருக்காங்க. அனுமன் மற்றொரு பக்கமும் கருடன் மற்றொரு பக்கமும் இடம்பெற்றிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இங்கு சூரியன், புதன், சுக்கிரன், குரு, ராகு, கேது, வெள்ளி, சந்திரன், செவ்வாய், சனி உள்ளிட்ட சிற்பங்களும் இடம்பெற்றிருக்கு. இந்த கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. கும்பாபிஷேகத்துக்கான பூஜைகள் கடந்த பதினாறாம் தேதி தொடங்கிய நிலையில பதினெட்டாம் தேதி ஐந்து வயது குழந்தை பருவ ராமர் கோவிலுடைய கருவறைக்குள்ள நிறுவப்பட்டார். இந்த நிலையில நேற்று இந்த சிலைக்கு பிரான் பிரதிஷ்டை சடங்குகளை பிரதமர் மோடி செய்து வைத்தார். குழந்தை பருவ ராமர் சிலையினுடைய கண்கள் பிறகு திறக்கப்பட்டது. சிரித்த முகத்தோடு தெய்வீக பார்வையோடு ராமர் தற்போது அருள்பாலித்து வராரு. இப்படியாக நேற்றைய தினம் கோவில் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கும்பாபிஷேகம் முடிந்தாலும் கூட பொதுமக்களுடைய தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படவில்லை அப்படின்னு ஒரு கருத்து இருந்தது. விழாவில் பங்கேற்ற பிரபலங்கள் மட்டுமே தரிசனம் செய்து வந்தாங்களாம். இந்த நிலையில தான் பொதுமக்களுடைய தரிசனத்திற்காக இன்று அயோத்தி ராமர் கோவில் திறக்கப்பட்டு இருக்கிறது. இதையடுத்து அயோத்தியில் பொதுமக்கள் குவிந்து வருகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இதை பற்றி நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். குறிப்பா சூரிய ஒளி சரியாக கருவறையில் இருக்கக்கூடிய ராமருடைய சிலையின் நெற்றியில் படுமாறு இங்கு அமைக்கப்பட்டிருக்கிறதா. இதெல்லாம் எப்படி, ஏன் இது மாதிரி அமைச்சிருக்காங்க, இன்னும் நிறைய தகவல்களை பார்க்க போகிறோம். உங்களுக்கு ராமபிரான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஜெய் ஸ்ரீராம் என்று பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது கருங்காலி மாலை. இந்த கருங்காலி மாலையாக அணிந்து கொள்றவங்க எல்லாமே எனக்கு ஒரு பாசிட்டிவிட்டி இருந்தது, கண்டிப்பாக நான் நினைச்சது நடந்தது அப்படின்னு சொல்லக்கூடியதை கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை நாமும் உணர்ந்து பார்க்கணும். அதாவது உண்மையாகவே கருங்காலி மாலையாக அணிந்தவங்களுக்கு நாம் நீண்ட நாளாக தடைப்பட்டுட்டே இருந்த விஷயம் கூட நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அனுபவ ரீதியாக நிறைய நேயர்கள் சொல்கிறத நாம் கேள்விப்படுறோம். அந்த வகையில் கருங்காலி மாலை உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கி கொள்ளுங்க. இந்த கருங்காலி மாலை ஒரிஜினலாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அது நமக்கு மிக பெரும் நன்மையாக அமையும். நாம் இப்போ பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மாலை ஒரிஜினலான மாலை. வெள்ளி, ஐம்பொன் இதனால் கோர்க்கப்பட்ட மாலைகளும் மோதிரம் போன்றவையும் எங்ககிட்ட கிடைக்கும். ராமர் கோவிலில் ரொம்ப சிறப்பாக கோலாகலமாக மிக ஒரு ராம ஜெயத்தோடு இந்த ராமர் கோவிலுடைய கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த நிலையில பொதுமக்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கு. இன்று முதல் பொதுமக்களுக்கு அனுமதி. இதனால ராமர் கோவில்ல பக்தர்களுடைய கூட்டம் அலைமோதுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அயோத்தி ராமர் கோவிலுடைய கும்பாபிஷேகம் நடைபெறும் போது இவ்வளவு பொதுமக்களுக்கு அனுமதி கிடையாதான். இன்று அதிகாலை மூன்று மணி முதல் பக்தர்கள் தரிசனத்திற்கு வந்த வண்ணமாக இருக்கிறாங்க. அயோத்தியில கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த ராமர் கோவில் கும்பாபிஷேகம் ரொம்ப சிறப்பாக நடந்தது அப்படின்னு பார்த்தோம். இதில் ராமர் சிலை பிராண பிரதிஷ்டையாக செய்யப்பட்டிருந்தது. இதை தொடர்ந்து அருள்பாலித்து வருகிறார் ராமபிரான். இதை தொடர்ந்து மிக முக்கியமான பிரபலங்கள் இதில் பங்கேற்றாங்க அப்படின்னு சொல்லலாம். ராமரை இன்று முதல் பொதுமக்கள் தரிசனம் செய்யலாம் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. கும்பாபிஷேகம் நடந்த பிறகு முதல் சூரிய உதயத்தில் பகவான் ராமரை தரிசனம் செய்ய பக்தர்கள் விரும்பினாங்க அப்படின்னு சொல்லலாம். இதனால தான் காலை மூன்று அதிகாலை மூன்று மணி முதல் பக்தர்கள் ராமர் கோவிலுக்கு வர தொடங்கி இருக்காங்க. நேரம் செல்ல செல்ல பக்தர்களுடைய கூட்டம் அலைமோதுகிறது என்று சொல்லப்படுது. இதனால பாதுகாப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. பக்தர்கள் பகவான் ராமரை தரிசனம் செய்ய நீண்ட வரிசையில காத்திருக்காங்க என்றும் சொல்லப்பட்டிருக்கு. காலை ஏழு மணி முதலே அதிகப்படியான கூட்டம். காலை ஏழு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரைக்கும், மதியம் இரண்டு மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் தரிசனத்திற்காக பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்களும் இந்த ராமர் கோவில் சென்று வழிபடணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்டு இந்த ராமர் சிலையினுடைய சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய இருக்கு. இந்த குழந்தை ராமர் சிலையானது நாலு புள்ளி ரெண்டு நாலு அடி உயரம், மூன்று அடி அகலம், இருநூறு கிலோ எடையை கொண்டிருக்கு. இந்த சிலை ராம் லல்லா அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த சிலையானது கோவிலுடைய தரைத்தளத்துல வைக்கப்பட்டிருக்கு. கர்நாடகாவை சேர்ந்த சிற்பி அருண் யோகிராஜ் ராமர் சிலையை வடி வடிவமைத்திருக்காராம். ஐந்து வயது தெய்வத்தினுடைய முகபாவனைகள், அப்பாவித்தனம் மற்றும் உடல் அம்சங்கள் மற்றும் தெய்வீகத்தன்மை ஆகியவற்றை சிறப்பாக சித்தரிக்கும் விதமாக இந்த சிலை அமைக்கப்பட்டிருக்கு.
கர்நாடக மாநிலம் மைசூர் மாவட்டம் பாறைகளில், அதாவது கருமையான பாறைகளில் இருந்து இந்த சிலை செதுக்கப்பட்டிருக்கு. ராம நவமி தினத்துல மதியம் பன்னிரெண்டு மணிக்கு ராமனருடைய நெற்றியில சூரிய ஒளி நேரடியாக விழும்படி இந்த ராமர் கோவிலினுடைய கருவறை அமைக்கப்பட்டிருக்கு. எவ்வளவு பெரிய ஆச்சரியமான விஷயம். அதாவது தினமும் தான் சூரிய ஒளி வரும். ஆனால் குறிப்பிட்டு ராம நவமி தினத்துல மட்டும் மதியம் சரியாக பன்னிரெண்டு மணிக்கு ராமருடைய நெற்றியில வந்து அந்த சூரிய ஒளி நேரடியாக விழும்படி அமைக்கப்பட்டிருக்கு. இந்த சிலைக்கு தண்ணீர் பால் அபிஷேகம் செய்தாலும் எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாத வகையில வடிவமைக்கப்பட்டிருக்கு. ராமர் சிலையினுடைய கீழ்ப்பகுதியில நவகிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன், குரு, ராகு, கேது, வெள்ளி, சந்திரன், செவ்வாய், சனி உள்ளிட்ட சிற்பங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. ராமர் விஷ்ணுவினுடைய அவதாரமாக இருக்கிறதால ராமர் சிலையை சுற்றி விஷ்ணுவினுடைய பத்து அவதார வடிவங்கள் இடம்பெற்றிருக்கு. மேலும் ராமர் சிலையை சு சுற்றிய அலங்காரத்திற்கு சங்கு, சக்கரம், தாமரை, கதை, பிரணவம், ஸ்வத்திகம் போன்ற சிற்பங்கள் இடம்பெற்றிருக்கிறது. ரொம்ப ரொம்ப சிறப்பாக பார்க்கப்படுகிறது என்றே சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த ராமர் சிலையின் மேலே விழக்கூடிய சூரிய ஒளி அப்படின்னு பார்க்கும்போது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது நேரடியாக விழும் வகையில் இங்கு திட்டமிட்டு கட்டப்பட்டிருக்கு. இந்த சிலையின் மீது சூரிய ஒளி நேரடியாக விழும் வகையில் ஏன் இப்படி திட்டமிட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ராம ஜென்ம பூமி அறக்கட்டளையினுடைய உறுப்பினர்களால் சொல்லப்பட்டிருந்தது. ஒடிசா மாநிலம் கோனார்க்கில் பதிமூன்றாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட சூரியன் கோவிலை சூரிய கோவிலை பின்பற்றி இந்த யோசனை உதித்ததாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. சூரிய கதிர்களை எப்படி விழச் செய்வது என பார்க்கும்போது வானியல் அறிஞர்கள், விஞ்ஞானிகள், தொழில்நுட்ப நிபுணர்கள் ஆகியோருடன் ஆலோசனை நடத்தி இது செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். தேசிய கட்டிட கட்டுமான நிறுவனம் டெல்லியின் மூலமாக இந்த ஒரு ஒரு முயற்சியை செய்து பார்த்துருக்காங்க. இது இன்று நேற்று அல்ல, பல நூறு வருடங்களுக்கு முன்பே இப்படியெல்லாம் நம்ம தமிழகத்திலேயே கூட பல கோவில்களில் சிவன் மீது சூரிய ஒளி சரியாக குறிப்பிட்ட நாளில் விழும்படி செய்திருக்கக்கூடிய ஆச்சரியங்கள் நடந்திருக்கு. அதே போலதான் தற்போது ராமருடைய சரியான நெற்றி பொட்டில் ராம நவமி அன்று அந்த சூரிய ஒளி வந்து விழும்படி அமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லலாம். இந்த ராமர் சிலையானது சிரித்த முகத்தோடு அயோத்தி ராமர் கோவிலில் ஐந்து வயது பாலகனாக இங்கு உருவாகி இருக்கார்.
இதை பற்றி நம்ம சிறப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த சிலையானது சிரித்த முகத்தோடு சாந்தமாக இருக்கும். கடந்த பதினெட்டாம் தேதி கோவிலில் ராமர் சிலை நிறுவப்பட்டது. அதைத் தொடர்ந்து இந்த கும்பாபிஷேகம் பிரான் பிரதிஷ்டை செய்யப்பட்டு ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த சிலையானது ஐம்பத்தி ஓரு இன்ச் உயரம், இருநூறு கிலோ எடை கொண்டிருக்கு. சிலையை கர்நாடக மாநிலம் மைசூரை சார்ந்தவர்கள் செய்திருக்காங்க என்பது மிகவும் சிறப்பான ஒரு விஷயம் என்றே சொல்லலாம். பல டன் எடை கொண்ட ஒற்றை கல்லில் இருந்து இருநூறு கிலோ எடையுடன் கலை நுட்பத்தோடு சிலை செதுக்கப்பட்டிருக்கு. இந்த சிலைக்கு தொடர்ந்து தண்ணீர் பால் அபிஷேகம் செய்தாலும் எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாது என்று சொல்லியிருக்காங்க. இந்த இங்கு பத்து அவதார வடிவங்கள் சிறப்பம்சமாக இடம்பெற்றிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம். மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்மம், வாமனம், பரசுராமர், ராமர், கண்ணன், புத்தர், கல்கி ஆகிய தசாவதாரங்கள் சிற்பங்களாக இங்கு செதுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பிரம்மனும் ருத்ரனும் இரண்டு பக்கமும் சிற் சிற்பங்களாக செதுக்கப்பட்டிருக்காங்க. ஒரு பக்கம் அனுமனும் மற்றொரு பக்கம் கருடனும் சிறப்பம்சமாக செதுக்கப்பட்டிருக்காங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ராமர் சிலையினுடைய ஆச்சரியமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.